B T B R T E இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று அரசு ஆசிரியராக பணியில் சேரவிருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தற்போது அனைத்து பாடங்களுக்குமான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் என்பது வெளியாகிவிட்டது. குறிப்பாக தமிழுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் தான் நமக்கு இறுதியாக வந்தது. அது வெளியாகியும் பத்து நாட்களை கடந்துவிட்டது. இதுவரையில் நமக்கான கலந்தாய்வு தேதி என்பது அறிவிக்கப்படவில்லை. நாம் அனைவரும் கலந்தாய்வை எதிர்நோக்கி மிகுந்த ஆவலுடனும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் எப்படி வந்தது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் நேரில் சென்று டிஆர்பியினுடைய சேர்மன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் மதிப்பிற்குரிய கண்ணப்பன் சார் இருவரையும் சந்தித்து நேரில் மனு அளித்து எங்களுக்கான தமிழ் செலெக்ஷன் லிஸ்ட்டை விரைவாக வெளியிடணும், கலந்தாய்வை விரைவாக நடத்தணும் அப்படின்று கோரிக்கை விடுத்திருந்தோம். அப்போது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், அதிகபட்சம் ஆகஸ்ட் இருபத்தி நான்குக்குள்ளே உங்களுக்கு தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகிவிடும் அப்படின்ட்டு. அதே போல் இருபத்தி மூன்றாம் தேதி நமக்கு தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வெளியிடப்பட்டது, நாம் அனைவரும் அறிந்ததே. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வெளிவர்றதுக்கு ஒரு மூன்று நாட்கள் முன்பிருந்து தேர்வாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து டிஆர்பியுடைய கிரீவன்ஸுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கான தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டை விரைவாக வெளியிடணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. அதனுடைய விளைவாகவும் இந்த தமிழுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடப்பட்டது. தற்போது இதுவரை நமக்கு நம்முடைய ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கிறவங்களுடைய பட்டியலை எந்த துறைக்கும் இன்னும் அனுப்பவில்லை என்பது தெரிகிறது. ஏனென்றால் அப்படி அனுப்பியிருந்தாங்கன்னா டிஆர்பி நமக்கு தெரிவிச்சிருப்பாங்க. அதே போல் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் நமக்கு வந்து கவுன்சிலிங்கான அழைப்பு என்பது வந்திருக்கும். டிஆர்பியில் நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதே போல் தான் முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தாங்க, நம்ம நேரில் போய் கேட்டதுக்கப்புறம் வந்தது. தற்போது என்ன அப்படின்னா, வருகின்ற புதன்கிழமை செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணிக்கு டிபிஐ வளாகத்தில் உள்ள டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறைக்கு நாம் அனைவரும் நேரில் செல்ல முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த விஷயத்தில் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி அழைக்கவில்லை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. போன முறை நூறுக்கும் மேற்பட்டவர்கள் நாம் சென்று கோரிக்கை விடுத்ததன் காரணமாக தான் தமிழ் பட்டியல் விரைவாக வெளிவந்தது. எப்படினாலும் வெளிவந்திருக்கும் தான், ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக விரைவாக வெளிவர்றதுக்கு அது ஒரு காரணம். இப்போது நமக்கான கலந்தாய்வு என்பது தள்ளி சென்று கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் வருகின்ற புதன்கிழமை செப்டம்பர் நாலு அன்று டிபிஐ வளாகத்தில் உள்ள டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறைக்கு நேரில் சென்று நாம் அனைவரும் எங்களுக்கான கலந்தாய்வை விரைவாக நடத்தி பணி ஆணையினை வழங்க வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம். தயவுசெய்து அனைவரும் இந்த நிகழ்வில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கலந்துக்கோங்க. யாரும் கட்டாயம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கலந்துக்கிட்டால் நமக்கான பணி வாய்ப்பை விரைவாக பெற வேண்டும் என்ற ஒரு ஆவல் தான்.
யாருக்கெல்லாம் பணி வாய்ப்பு என்பது விரைவாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சார் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு தான், ஆனால் எனக்கான அப்பாயின்மெண்ட் எனக்கு கிடைக்கணும் சார், நான் மூணு மாதம் வேலைக்கு போகாமல் இருக்கிறேன், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த வேலையை நான் இப்போ விட்டுட்டேன், என்னை வீ வீட்டிலே இருக்கிறேன், என்னை வேலையிலேருந்து அனுப்பிட்டாங்க, கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த கஷ்டத்தையெல்லாம் நீங்கள் ஒரு மனுவாக எழுதிக்கோங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய பதிவெண், அதாவது உங்களுடைய ரோல் நம்பர் எல்லாத்தையும் எழுதிட்டு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் ஒரு ரெண்டு மனுவில் எழுதிக்கோங்க. அது வந்து எழுதி எடுத்துகிட்டு வாங்க. நாம் அனைவரும் சென்று டிஆர்பியுடைய சேர்மன் அவர்களுக்கு விரைவாக என்னுடைய பெயர் பட்டியல்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை மனு அளிக்கலாம். அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்களையும் சந்தித்து எங்களுக்கான கலந்தாய்வை விரைவாக நடத்தி பணி வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தாருங்கள் அப்படின்றத நம்ம கேட்கலாம். இப்போ இந்த முயற்சி என்பது நாம் அனைவரும் மேற்கொள்ளக்கூடிய கடைசி முயற்சி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு முயற்சி நமக்கு வெற்றி பெற்றுட்டா பிறகு நம்ம வந்து கவுன்சிலிங்க்கு கூட சென்னைக்கு போக வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கான மாவட்டத்திலேயே நமக்கு வந்து கவுன்சிலிங் நடக்க போகுது. அப்போ இந்த முயற்சி அப்படின்றது நிச்சயமாக வெற்றி பெறும். தமிழுக்கான தேர்வாளர் பட்டியலை விட வைத்த நம்மால் நேரில் சென்று கோரிக்கை விடுத்தால் கலந்தாய்வையும் விரைவாக நடத்த வைக்க முடியும். அதனால் அனைத்து ஆசிரியர்களும் சிரமம் பாராது இந்த ஒரு முறை நமக்கான பணி வாய்ப்பாக கருதி நம்முடைய வாய்ப்பை உறுதி செய்வதற்காக அனைவரும் சென்னை டிஆர்பியில் ஒன்று கூடுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சென்னை டிஆர்பிக்கு வ வர்றதுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் சென்னைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ உண்மையாகவே அவர்கள் மட்டும் தயவு செய்து குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். மற்றவர்கள் தயவு செய்து ஜாயின் பண்ண வேண்டாம் அப்படின்றத இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணும் பொழுது உங்களுக்கு மற்ற தகவல்கள் அனைத்தும் வழங்கப்படும். பொதுவாக ஏதாவது மனு தயார் செய்தாலும் அந்த மனுவுடைய பட்டியலும் அந்த மனுவுடைய நகலும் உங்களுக்கு அந்த குழுவிலே வழங்கப்படும். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், அல்லது நீங்களாகவும் சொந்த மனுவாக சொந்த மனுவாகவே நீங்கள் தயாரித்து கொண்டு வரலாம். இதுதான் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். மற்ற விவரங்களை எல்லாம் நம்ம வந்து குரூப்பில் பேசலாம். உங்களுடைய பணி வாய்ப்புக்காக, நம்முடைய பணி வாய்ப்புக்காக புதன்கிழமை காலை பத்து மணிக்கு டிபிஐ வளாகத்தில் நேரில் சந்திப்போம். அன்புடன் மிக்க நன்றி.